92அதுவும்.
மூரங்கால் 100 உயர்ந்த சிரசெண்பதுவும்.
கண்கள் ஒரு 100 வெண்டரளமிருகலமே.
துங்கணங்களாக சூரரடந்தேறி.
கண்கவிழ்ந்து யோகம் கருத்துருத்தாய் நிற்கின்ற.
வண்கவிழ்ந்த மாமுனியை வாரி எடுத்தவர்கள்.
அலை மேல் எறிய ஆர்ப்பரிக்கும் அவ்வளவில்.
கலை மேல் பறந்த கடிய முனி பகவான்.
ஏனடா என்னை இருந்த தவசளித்து.
வீணடா செய்தாய் விழலாயரமோடா.
என்னை எடுத்து இக்கடல் மேல் போட்டாலும்.
உன்னை அறுக்க ஓரம்பாயிருவெடுத்து.
பங்கைய கண்மாயன் பக்கமதில் நான் சேர்ந்து.
உங்களிருவரை ஊடுருவ நான் அறுத்து.
இந்த கடலில் எடுத்து உங்களை எறிந்து.
உங்களுட ஊரை ஒக்ககரி காடாக்கி.
நானும் வைகுண்டம் நற்பேறு பெற்றிருப்பேன்.
வாணுதிருவானை என்று மாமுனியும் ஜபமிட்டான்.
உடனே முனியே உயர்த்தி எடுத்தே சூரர்.
கடல் மேல் எறிந்தார் கர்ம விதிப்படியே. அந்த முனியும் அரணார் அருளாலே.
மந்திர பூரக்கணையாய் வாரி அலைக்குள் இருந்தார்.
சுருதி முனிதனையும் தோயமதில் விட்டெறிந்து.
உறுதி கோடி சூரர் ஓடி வந்து கைலையம்.
மோசமுடன் வந்த முழு நீச பாவியர்கள்.
ஈசந்தனை தொழுது இறைஞ்சி நின்றார் அம்மானை. சுருதி முனியுட நெட்டை தொலைத்தவர் கருதிய சூரர் கைலை மேவியே.